ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's Jewellery collection. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டாலர் செயின் கலெக்ஷன், ஏடி ஸ்டோனில் வரக்கூடிய நெக்லஸ் கலெக்ஷன் அண்ட் நிறைய செலிப்ரிட்டிஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான நெக்லஸ் தான் வந்து இந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். Not only A D stone and one gram ஃபார்மிங்கில் வரக்கூடிய நெக்லஸுமே இதில் நம்ம ஷோ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை கண்டினியூஸாக ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் கொடுக்கக்கூடிய கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு நீங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய பேங்கிள் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸில் கிடச்சிருங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இதுதான். இந்த கிஃப்ட் கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். ஸோ that next next வீடியோவில் கிவ் அவே வின்னர் யாருங்கிறத நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோங்க, கமெண்ட் பிக்கர் மூலமாக சூஸ் பண்ணி. ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டாலர் செயின் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மோஸ்ட் வாண்டட் டாலர் செயின். இதில் நாங்கள் உங்களுக்கு oval pattern chain and plus dollar பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்னில் வரக்கூடிய டாலர் கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங் பாலிஷ்டு, பார்க்குறதுக்கு அச்சசல் தங்க மாதிரி தான் இருக்கும். ரியல் கோல்டை வந்துட்டு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸே கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஸோ இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ எயிட்டி மட்டும்தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரக்கூடிய செயின் ப்ளஸ் டாலரோடு போடும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துருங்க. அடுத்தது ஒரு சூப்பரான டாலர் செயின். இது வந்து உங்களுக்கு வேல் இருக்கிற மாதிரியான ஒரு டாலர் செயின். அண்ட் இதுக்கு நாங்கள் கொடுத்துருக்கிற செயினோட லென்த் முப்பது இன்ச் வந்துருங்க. ஸோ இந்த length thirty inches length plus டாலரோடு போடும்போது உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் வரைக்கும் அழகாக வந்துடும். அண்ட் இதோட காஸ்ட் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே உங்களுக்கு one gram forming polished. So இது உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி வருங்க. இன்கேஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணும்னா இதுலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாகும், தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் மட்டும் நீங்கள் தனியாகவும் வாங்கிக்கலாம், இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாகவும் வாங்கிக்கலாங்க. ஸோ எது வேணுமோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் இந்த செயின் வேணால் வேறு செயின் மாற்றி கொடுங்கனாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. அடுத்தது ஒரு மோஸ்ட் வாண்டட் நெக் செட்டுங்க. இது வந்து எப்போ நம்ம ஸ்டாக் இருக்குன்னு போட்டாலும் உடனே சோல்ட் அவுட் ஆகிற மாதிரியான ஒரு நெக் செட்டு. ஸோ இதுக்கான கம்மல் இந்த மாதிரி வந்துடும். இது வந்து உங்களுக்கு செலிப்ரிட்டி வேர் பண்ணுற மாதிரியான ஒரு நெக் செட். இது வந்து எந்த செலிப்ரிட்டி வேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நான் நான் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன். அண்டு இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு குட்டப்பூசில் ஒர்க்கில் மல்டி கலரில் நான் காமிச்சிருக்கேன். சேம் பேட்டர்ன் உங்களுக்கு ஃபுல் ரூபியுமே அவைலபிள் இருக்குங்க. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு கீழே எல்லாமே உங்களுக்கு அந்த திலகம் ஷேப்பில் பால்ஸ் வர மாதிரி கொடுத்து ரொம்பவே ப்ரெட்டியாக இருக்கும். ஸோ எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸு வேர் பண்ணாலும் உங்களுக்கு இது வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகும். இது ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது நாங்கள் முன்னாடி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே கொடுத்துட்ருந்தோங்க. இப்போ ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ்க்கு இனிமேல் கிடைக்குமான்னு தெரியாது. இது ஒரு discount offer. Thousand five eighty இதோட ஆக்சுவல் ப்ரைஸுங்க. ஸோ அடுத்தது நிறைய பேரோட ஃபேவரட்டான ஒரு பாலக் இயரிங். ஸோ இந்த ஸ்டட்டு வந்து நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தது. அண்ட் இதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் பின் வரும். இதோட காஸ்ட் ஒன் எயிட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஒரு சூப்பரான பிரேஸ்லெட்டுங்க. இது வந்து உங்களுக்கு ரோஸ் கோல்டில் ஆன்டி டார்னிஷ்லாம் வந்துடும். ஃபுல் ஏடி ஸ்டோனில் இருக்கும். அண்ட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அந்த ரியல் கோல்டுலலாம் வர்ற மாதிரியான அட்ஜஸ்டபிள் பேட்டர்ன். ஸோ இது வந்து நீங்கள் இன்கேஸ் கை ரொம்ப ஒல்லியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட தாராளமாக இந்த மாதிரி பிரேஸ்லெட்டை வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரே ஒரு பீஸ் தாங்க இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஒரு one or two months before நான் இது வந்து ஸ்டாக் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். அப்போவே எல்லாமே காலி ஆகிடுச்சு. இந்த ஒரு பீஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ரூபி ஸ்டோனில் வரக்கூடிய காசு. காசு வந்து ஒரு காசு இருக்கிற மாதிரி நம்ம நிறைய போட்டிருப்போம். இதில் வந்து ரெண்டு காசு இருக்கிற மாதிரியான இயரிங் ஸ்டட்டு. ஸோ இதுக்குமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் பின் வந்துடும். இதோட காஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து டூ தேர்ட்டி டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ நல்ல ஆஃபர் ப்ரைஸ் வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த அட்டிகைங்க. இது வந்து கைப்பின்னல் அட்டிகைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த பாரம்பரியத்தோட லுக்கை வந்து உங்களுக்கு அப்படியே கொடுக்கும். இது எத்தனை தடவை நான் ரீஸ்டாக் எடுத்தாலும் இப்போ வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து என்னை உள்ளே தள்ளிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மோஸ்ட் டிமாண்டட் அட்டிகை. இந்த அட்டிகை வந்து இப்போ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபைவ் டு டென் பீசஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இந்த பின்னல் அட்டிகை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாக்டாக வந்துட்டு முன்னாடி கோல்டுலலாம் எப்படி வருமோ அந்த பேட்டர்ன் அப்படியே எடுத்துகிட்டு வந்திருப்போம். வித் பேக் செயினோடையே வந்துடும். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கிராண்டான வெட்டிங்க்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு நெக் செட். இது வந்து உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங் பாலிஷில் வந்துருங்க. ஸோ ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கோம். இயர்ரிங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். அதுக்கு வந்து ஸ்க்ரூ பேக் பின் வந்துருங்க. செம்ம அழகாக இருக்கும். ஒரு கிராண்டான, அதாவது நீங்கள் வந்து நீங்கள் தான் ப்ரைடாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வேர் பண்ணிக்கலாம். Not only bride, in case நீங்கள் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, அப்போ ரொம்ப கிராண்டாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வேர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஒரு நாலுலேருந்து அஞ்சு சவரனில் வந்துட்டு நெக்லஸ் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த லுக்கை உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. செம்ம கிராண்டாக இருக்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு வித் பேக் செயினோடய வந்துடும். இது வந்து உங்களுக்கு முன்னாடி நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது எக்ஸாக்டாக நாங்கள் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் இருக்கிற ஒரு நெக்லஸை அப்படியே இமீடியேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு அந்த look exact nine one six லுக்கை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இதை பார்த்துட்டு யாருமே வந்துட்டு இமிட்டேஷன்னு நினைக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட இது ஃபினிஷிங் வந்து அவ்வளோ ரியலாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட கட்டிங் ஒர்க், கேஸ்டிங் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸில் வர மாதிரியே தான் இருக்கும். ஸோ இந்த மேங்கோ லீஃப் நெக்லஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
இது வந்து வெறும் செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு ட்ரெண்டியான ஒன் கிராம் ஃபார்மிங் நெக்லஸ்ங்க. இந்த நெக்லஸ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எல்லா அவுட்ஃபிட்டுக்குமே நீங்கள் இதை தாராளமாக வேர் பண்ணிக்க முடியும். அண்ட் இதுவுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வருங்க. ஸோ இது வந்து மேட் ஃபினிஷில் வர்ற மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய one gram forming necklace, real gold மாதிரி தாங்க இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு பேக் செயினோடய வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ruby, green and white stones use பண்ணியிருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இயரிங் வந்து இந்த மாதிரி வந்துடுங்க. சூப்பராக இருக்கும். தொங்குற மாதிரியான ஒரு இயரிங் தான். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது எக்ஸாக்டாக உங்களுக்கு ஒரு மூணு பவுன் இல்லை நாலு பவுனில் இருக்கிற மாதிரியான ஒரு நெக் செட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான நெக்லஸ்ங்க. இது பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். எக்ஸாக்டாக நாங்கள் வந்து ரியல் கோல்டை வச்சு இமிட்டேட் பண்ணின ஒரு ஒன் கிராம் ஃபார்மிங் நெக்லஸ். இதுக்கு உங்களுக்கு இயரிங் இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். அது ஃபுல்லாக உங்களுக்கு எனாமல் ஒர்க் பண்ணி அந்த தொங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரியல் கோல்டை வந்துட்டு நாங்கள் இமிட்டேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட காஸ்ட்டுமே ரொம்ப ஆஃபர்டபுள் ப்ரைஸ் தான். வேணுங்கிறவங்க உங்கள் ஆர்டரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிள் இருக்குன்னு சொன்ன உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தாங்க அவைலபிள். அடுத்ததுமே ஒரு சூப்பரான one gram forming dollar chain. So இன்றைக்கி வந்து நம்ம டாலர் செயினோட வந்து இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங் பாலிஷ்டு வந்துடும். இந்த டாலர் வந்து நீங்கள் தனியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கு நான் கொடுத்துருக்கிற செயின் பார்த்தீங்கன்னா இந்த ரிங் பேட்டர்ன் செயின். இந்த ரிங் பேட்டர்ன் செயினை நீங்கள் தனியாக வாங்கணும் அப்படின்னாலே twenty four inches thousand ninety நைனுக்கும் thirty inches வந்து நாங்கள் தௌசண்ட் ஒன் நைன்ட்டி நைனுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ தாங்க அப்ளிகபிள். லைக் கொஞ்ச நாளாக தான் வந்து இந்த செயினோட ரேட் எல்லாமே ஏற்றிட்டாங்க கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆனதுனால. ஸோ அதனால் வந்து இந்த ரேட் இன்க்ரீஸ் இருக்குது. பட் இன்றைக்கி ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி கொடுக்குறோங்க. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலரோட ப்ரைஸ் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா ஃபோர் எயிட்டி வருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்க வேண்டிய ஒரு பொருள் வந்து இன்றைக்கி இந்த ஒரு ஆஃபர் ப்ரைஸை கொடுத்துருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வெறும் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that next next வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.